இருக்கு. என்ன பொருத்தனை? சபைக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? கழுகின் சட்டைகளை கொடுத்திருக்கிறாரு. அதனால நம்ம சபையையும் கழுகையும் ஒப்பிட்டு பார்த்து இருக்கிறோம். சரி, இதை பார்க்கறதுக்கு ஒரு ஆதாரம் நம்மளுக்கு தேவை. அந்த ஆதாரத்தின் மூலியமா தான் நம்ம பயணமா போக முடியும். நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிய வந்தது. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு மூன்று விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்ததா, நான்கும் அவருக்கு புத்திக்கு எட்டாத மாதிரி இருந்துச்சாம். அதாவது மூணு விஷயத்தை பார்த்தாராம், ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். இது என்ன இந்த மாதிரி இருக்குன்ட்டு. என்ன பண்றாருன்னா, ஒரு மூன்று காரியங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதுல இருக்கிற ஒண்ணுதான் கழுகு. வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்று உண்டு, என் புத்தி கெட்டாதவைகள் நான்கு உண்டு.
இப்ப ஆச்சரியப்படுறது எவ்வளவு இருக்கா? மூணு இருக்கா? புத்திக்கு எட்டாதவைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரால புரிஞ்சு கொள்ளவே முடியல. நாலு விஷயங்கள் இருக்கா. அது எது? அடுத்த வசனத்தை வாசிக்கலாம், 19ஆம் வசனம்.
அவையான ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும்.
இப்ப என்ன அவரால புரிஞ்சு கொள்ள முடியலையா? ஆகாயத்தில் இருக்கிற கழுகின் வழி ரொம்ப ஆச்சரியப்பட்டாரா. அது மிச்சதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வேற என்னைக்குனா பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு பாக்குறது இந்த முதல் பகுதி மட்டும் தான். ஆகாயத்தில் இருக்கிற கழுகோட வழியை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். ஆச்சரியப்படுறது மட்டும் அல்லாமல் என்ன சொல்லிட்டாரு? என்னுடைய புத்திக்கு எட்டவே இல்லைன்ட்டு. ஏன்னா கழுகு வந்து போகும்போது பின்னாடி அதை பின்தொடர்ந்து போகிறதுக்கு ட்ரெயில்ஸ் அப்படின்னுவாங்க. அதாவது பின்தொடர்ந்து போகிறதுக்கு எந்த உதரத்தையும் வைத்து போகாது. அது வருகிற இடமோ தெரியாது, அது போற இடமோ தெரியாதுங்க. இது கழுகுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய மேன்மை. மற்ற பறவைகளுக்கு கூட இருக்கு, ஆனா மற்ற பறவைகளுக்கும் கழுகுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா, அது ரொம்ப உயரத்துக்கு போயிடும், ரொம்ப வேகமா கூட போயிடும். சரி, இதெல்லாத்தையும் பார்த்தாரா, ரொம்ப ஆச்சரியப்பட்டு, கழுகோட வழி ரொம்ப எனக்கு புத்திக்கே எட்டல, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அப்ப அதனால தான் இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்னா, ஒரு கழுகின் வழி என்ன பார்த்திருக்கலாம், என்ன பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டாரு. அந்த கழுகின் வழியில் நம்மளோட வழி இருக்கு பாருங்க, இடுக்கமான வாசல். இந்த வழி அந்த வழியில் தென்படுமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க போறோம். புரியுதுங்களா?